எடப்பாடி பழனிசாமியின் கோட்டையில் பறந்த தமிழக வெற்றி கழக கொடி. thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். மாற்றத்தை விரும்பும் மக்களும் ஸ்டாலின் ஆட்சியில் அதிருப்தியில் இருக்கும் மக்களும் தலைவர் விஜய் பக்கம் திரும்ப ஆரம்பித்துள்ளனர். இதையெல்லாம் விட தலைவர் விஜய்க்கு இளைஞர்கள் பக்கபலமாக இருந்து வருகின்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்களான இளைஞர்களின் வாக்குகளும் தளபதி விஜய்க்கு தான் அதிகமாக கிடைக்கும் எனவும் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. எல்லா தரப்பு மக்களிடமிருந்தும் தலைவர் விஜய்க்கு ஆதரவு வலுத்து வரும் நிலையில் தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடியானது அனைத்து இடங்களிலுமே பறக்கவிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் கோட்டையிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டுள்ளார் சிங்க பெண் ஒருவர். அதிமுக பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அதில் கலந்து கொண்ட பெண் ஒருவர் தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். அதிமுக கோட்டையில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்ட சிங்கப்பெண்ணின் வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.